வணக்கம்.
ஒரு மில்க் டேரி பப்ரிக்கன் ரோரோஸ் மையரிய வந்திருக்கேன். ஏனெண்டா இங்கே மட்டும்தான் மோர் விற்கிறது. ஆர்டர் பண்ணி வச்சிருக்கேன், இன்றைக்கு எடுத்துக்கொண்டு போக போகிறேன். 5 லிட்டர் Buttermilk வேண்டி இருக்கிறேன்.
இது உண்மையான மோர். நாங்கள் தயிரை சும்மா அடிக்கிற மோர் இல்லை, பட்டர் எடுக்கக்குள்ள மிச்சமாக வாரதான் மோர் என்று சொல்கிறது. 3 ஹவர்ஸ் எடுக்கும் எங்களோட வீட்டுக்கு வர்றதுக்கு. ஃப்ரீஸ் பண்ணுற எலிமெண்ட்ஸை வச்சு இங்கே கொண்டு வர்றது. எக்ஸ்பைரி டேட் முடியும் மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சு பாவிக்கிறது. அதுக்கு கிட்ட வரைக்குள்ள மிச்சத்தை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிடுவேன். நல்ல வாசமாக இருக்குது. இது தெரியும் தானே மோர் கடையிறது.
ரைஸ் நேற்று சமைச்ச ரைஸுக்குள்ள இரவு தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறேன். வெங்காயமும் ஆப்ஷனலாக கருவேப்பமிலையும் லைம் பிக்கிளும் போடலாம். உப்பு, வெங்காயம், ஊறுகாய், கருவேப்பமில்லை. முழுசு முழுசாக ரைஸ் இருக்காமல் அரைஞ்சு வரும். கொஞ்சம் கொஞ்சம் பச்சை மிளகாயும் போடலாம். இதுக்குள்ள இந்த மோரை கலப்பம். மோர் தண்ணி ரெடி. உண்மையான மோர் தண்ணி.